நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்குற இந்த வீட்டு மனை இன்னைக்கு ஒரு சேல்ஸுக்கு வந்திருக்கு. நாலரை சென்ட் லாரி போகிற வழிப்பாதையில் தான் இந்த வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கார்டன், பீமநகரி பஞ்சாயத்தில் நமக்கு மகாலட்சுமி கார்டனில் தான் இந்த வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. முப்பத்தி மூணு அடி வழிப்பாதையில் இந்த வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க விக்னேஸ்வரா ரியல் எஸ்டேட் எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். மேலும் நமது YouTube channel Vigneswara real estate YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நமக்கு மெயின் ரோடை ஒட்டி தான் இந்த வீட்டு மனை அமைந்துள்ளது. இரண்டு பக்கம் பாதையோடி டிடிசிபி அப்ரூவலோடி இந்த வீட்டு மனை நமக்கு சேல்ஸுக்கு இன்றைக்கி வந்திருக்கு. தேவைப்படுறவங்க எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இதுதான் பார்க்குற நமக்கு பிளாட்டு. கமர்ஷியல் ஆட்டும் உபயோகிச்சிடலாம், வீட்டுக்கும் செட் ஆகும். மெயின் ரோடை ஒட்டி தான் நமக்கு இன்றைக்கி இருக்குது. நல்ல இயற்கையாக அருமையான இடம். மகாலட்சுமி கார்டனுக்கு பக்கத்திலேயே நமக்கு இந்த வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளவும். Thank you friends.